ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கணும். இல்லைன்னா அஞ்சு ஏக்கர் நிலம் இங்கே கொடுக்கணும் எங்களுக்கு.
விஆர்எஸ் எதுவுமே இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் மிரட்டினார்.
கலெக்டர் ஐயா எங்ககிட்ட அப்படி சொல்லும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க?
எம்பி எல்லாம் வந்தாங்களாமே? எல்லாம் கவர்மெண்ட்.
ஆமாம், எம்பி ராபர்ட் புருஸ் ஐயா வந்தாங்க.
எம்பி வந்தார், ஜெயிச்சவர் இப்போ வந்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
என் பேர் மரியராஜ், வயசு நாற்பத்தி ஏழு.
ம்
இன்னும் பன்னெண்டு வருஷம் இருக்குது எனக்கு.
சரி.
ஆனால் வெறும் விஆர்எஸ்ன்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டாங்க.
ம்
ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒன் ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க, அது கொடுக்கல. இப்போ வந்து இப்போ எங்களுக்குள்ள கோரிக்கை என்னென்னா, ஒன்று ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்கணும். இல்லைன்னா அஞ்சு ஏக்கர் நிலம் இங்கே கொடுக்கணும் எங்களுக்கு. அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நாங்கள் நகரவே மாட்டோம். இதில் உறுதியாக இருப்போம். இது நான் மாத்திரம் இல்லை, எல்லாருமே உறுதியாக இருப்பாங்க.
நானும் ஜெயஸ்ரீ பேபி மூணு பேரும் போனோம்.
ஆ ஆ சரி, என்ன நடந்தது மட்டும் சொல்லுங்க அப்படியே.
அங்கே உள்ளே கொண்டு போய் கொடுத்தையா, கொடுத்ததும் அவங்க வாங்கிட்டாங்க.
ம் ம்
வாங்கி எந்த எஸ்டேட்டுன்னு கேட்டாங்க. நாங்கள் manjolai estate அப்படின்னோம்.
ம்
manjolai எஸ்டேட்டா அப்படின்ட்டு அந்த இதை கொடுத்து தூரப்பட சொல்லிட்டாரு.
சூர
ஃபார்மை ஃபார்மை தூரப்படுத்த சொல்லிட்டாரு.
ம்
உடனே அந்த பீன் ஃபார்மை தூரப்பட்டார். அப்போ நாங்கள் கேட்டோம், எங்கள் மக்கள் குறைய கேட்கறதுக்கு தானே நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்குள்ளதே கேட்கலன்னா நீங்கள் அப்போ என்ன இப்போ இதுக்கு கலெக்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம் அவர்கிட்ட. உடனே ஜெயஸ்ரீ பொண்ணு வந்து இல்லை, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. உன்னை பார்க்கவே பிடிக்கலை, உன்கிட்ட பேச பிடிக்கலை, நீ என்ன ரவடியா, உனக்கு விஆர்எஸ் எதுவுமே இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் மிரட்டினார். அப்போ நான் சொன்னேன், சார் விஆர்எஸ் ஆக்கிறதுக்கு கலெக்டருக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, எங்களுக்குள்ள பணம், நீங்கள் அதை சொல்லக்கூடாது சார், நாங்கள் எங்கள் குறைய சொல்ல தான் வந்திருக்கோம். இல்லைம்மா அவங்கள வெளியே போக சொல்லுங்கள், இல்லைன்னா எஸ்டேட்டே அவனுக்கு இது கொடுக்க மாட்டோம், அந்த அளவுக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் பேசிட்டார். உடனே நாங்கள் சரி அப்புறம் நாங்கள் போகிறோம்ட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசலை. வந்து கலெக்டர்கிட்ட நாங்கள் கேட்டப்போ, நீங்கள் பணம் லஞ்சம் கம்பெனியில் கொடுத்துட்டாங்களா, லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா, அதான் நீங்கள் இப்படி பேசுறீங்களா, மக்கள் குறைய கேட்கறது தானே கலெக்டர் அப்படின்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நாங்கள் பேசலை.
கலெக்டர் ஐயா எங்ககிட்ட அப்படி சொல்லும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க?
சரி
அதுக்குள்ள நடவடிக்கை நீங்கள் தான் எடுக்கணும்.
சரி. இப்போ எம்பிலாம் வந்தாங்களாமே? எல்லாம் கவர்மெண்ட்லேருந்து.
ஆமாம், எம்பி ராபர்ட் புருஸ் ஐயா வந்தாங்க.
எம்பி வந்தார், ஜெயிச்சவர் இப்போ வந்தார்.
ஆ இல்லை இல்லை, அவர் வேறு கவர்மெண்ட்லேருந்து யாரும் அனுப்பிச்சி விட்றா சொல்கிறாங்க, வந்தாங்களா?
வந்து.
Sir sir Nagapattinam ex M P Vijay
சரி, அதெல்லாம் என்னாச்சு? அவங்க எல்லாம் என்ன கேட்டாங்க அவங்க?
அவங்க வந்து உங்களுக்கு வந்து வேலை பார்க்கலா பார்க்கலையா?
ம்
அப்போ நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம். எங்களுக்கு வந்து இந்த எஸ்டேட்டை வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்தினா நாங்கள் வேலை பார்த்து, நாங்கள் வந்து அரசாங்கத்தின் நிதி எதுவும் எதிர்பார்க்கல.
ம் ம்
நாங்கள் வேலை பார்த்து சாப்பிட்றதா பண்ணோம்.
ம்.
அதில் ரைட்னு எழுதிட்டு போயிட்டாப்புல. வேறு ஏதாச்சும் நாங்கள் பேசுறதுக்கு வேறு எதுவும் பேசக்கூடாது. முதலமைச்சர் வந்து நீங்கள் வேலை பார்க்கீங்களா பார்க்கலையா இந்த ரெண்டு மட்டும் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.